திருமணம் நம்முடைய எல்லா உறவுகளை காட்டிலும் மிகவும் அர்த்தமுடையதாக, ஒரு விசேஷித்தமானதாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அமைகிறது. அது எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு பார்த்தா, தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு உறவு திருமண உறவு. அந்த உறவுல தான் ஒரு நபர் இன்னொரு நபரோட இருக்கிறதுலையே ரொம்ப க்ளோஸாக ஆக முடியும். இதை மாதிரி ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வேறு எதுலேயுமே இருக்க முடியாது. இதனால ஒரு நல்ல திருமணம் அப்படிங்கிறது அமைந்துருச்சு அப்படின்னா அது உண்மையிலேயே இந்த பூலோகத்தில் பரலோக இன்பத்தை நம்ம அனுபவிக்கிறதாக இருக்கும். கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவை பிரதிபலி பிரதிபலிக்கிறதா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது எவ்வளோ அழகானதாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அழகான திருமணங்களை விரும்பத்தக்க விதத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு திருமணத்தை நம்மளால் பார்க்க முடியுதா? கண்டிப்பாக இல்லை. திருமணம் ஒரு பெரிய பாரமாக, ஒரு சுமையாக, ஒரு கசப்பு நிறைந்த அனுபவமாக நிறைய பேருக்கு அமைந்து விடுகிறது. ஆனால் அது அப்படி இருக்கணும்னு அவசியமே இல்லை. திருமணம் ஒரு நறுமணம் வீசும் அனுபவமாக, பரலோகத்தின் பிரதிபலிப்பாக இருக்க முடியும். அதுக்கு ஒரு சாவியா நம்ம சொல்லணும் அப்படின்னா எது இருக்க முடியும் அப்படின்னா, ஒரு திருமணத்துக்குள் நிலைத்து இருக்கணும். அந்த ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியாக இணைந்த பிறகு முழு வதுமாக அந்த உறவுல அவங்க எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்களேன், ஒரு வியாபாரம் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் முதல் போடுறோம். அந்த முதல் போட்ட பிறகு அந்த வியாபாரத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம், அதில் லாபம் வருது. அப்போ திருப்பி அதை கொஞ்சம் புள்ள போடுவோம். இப்படி தான் வியாபாரம் நடக்கும். அந்த முதல் ஃபுல்லாக எடுத்துட்டா வியாபாரம் கண்டினியூ ஆகுமா? திருமணத்தை அன்று அந்த எடுத்த உடன்படிக்கை எல்லாவற்றிலும் நான் உனக்கு இருப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த காரியத்தை கொஞ்ச நாளில் எல்லாருமே ரிமூவ் பண்ணிடுறோம். நம்ம நம்ம ஓன் லைஃப்பை வாழ்கிறோம். அதில் ஒரு அடிஷனாக தான் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இருக்கிற மாதிரி நம்ம வாழ்கிறோம். அப்படி இருக்கிறது தப்பு. You have to be in the marriage. கம்ப்ளீட்டாக நம்மளை கொடுத்து அந் நம் ஒருவரை ஒருவரை கட்டுவதற்கும் அந்த உறவை கட்டுவதற்கும் அதை நிலைநாட்டுவதற்கும் என்னெல்லாம் தேவைப்படுதோ எல்லாத்தையும் கொடுக்குறவர்களாக நம்ம காணப்படணும். தேவனை எப்படி முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு நம்ம நேசிக்கணுமோ அதே மாதிரி நம்மளுடைய எல்லா விதத்தையும் கொண்டு அந்த இன்னொரு நபரை கட்டுவதற்கும் உறவை கட்டுவதற்கும் நாம் தயாராக இருக்கணும். உண்மையிலேயே சந்தோஷமான திருமணத்தை நிறுவின வயதான மூ மூதாட்டியாக வயது முதிர்ந்தவர்களாக இருந்தவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கும்போது இதை அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க. அவங்க எல்லா நிலையிலையும் அவங்களுடைய திருமணத்தை பிரதானமானதாக, முக்கியமானதாக எப்படி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க ஷேர் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியும். ரெண்டு காரியங்கள், to be in the marriage, திருமணத்தில் இணைந்தவர்களாக. இன்னைக்கு நான் தனி கிடையாது, நான் இன்னொரு நபரோட சேர்ந்திருக்கேன், நான் ஒரு புது யூனிட், இதுக்கு உண்மையுள்ளவனாக நான் வாழணும்னு சொல்லும்போது அந்த ரெண்டு காரியங்கள் இருக்கு. Commitment and connection. Commitment அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய திருமண உறவுக்கு உண்மையாக இருக்கிறது, அர்ப்பணிப்பு, கமிட்மெண்ட். நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், இது நம்ம எல்லாருமே செய்கிறோம். மனைவியா இருக்கிறவங்க உண்மையிலேயே அவங்க வாழ்க்கை முழுசும் இதுக்கு தான் அர்ப்பணிக்கிறாங்க. வேலை செய்கிறதா இருக்கட்டும், சமையல் பண்ணுறதா இருக்கட்டும், துவைக்கிறது, வீட்டு வேலைகள் எல்லாம் செய்கிறது, அதோடு சேர்ந்து வெளியே போய் வேலை செய்கிறது, பிள்ளை வளர்க்குறது, அர்ப்பணிப்பு. கணவனும் வேலை செஞ்சு வீட்டுக்கு எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லி எல்லா அர்ப்பணிப்பு அதிகமாக நிறைய நேரம் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் பார்க்க முடியாத இன்னொன்று என்னென்னா இணைப்பு. எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு அவசியமோ அந்த அளவுக்கு இந்த இணைப்பு, இந்த கனெக்ஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். என் பாட்டை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி பிரிந்து இருப்பது அல்ல, இணைந்து இன்னொரு நபரை கவனித்து அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் உதவி தேவையோ அது அதை தோள் கொடுப்பது ரெடியாக இருந்து, நம்ம உடம்புல ஏதோ ஒரு இடத்துல வலி வருது அப்படின்னா அதை த கழட்டி வச்சிட முடியுமா? நம்ம நம்ம இப்போ இணைந்திருக்கிறோம். அந்த இன்னொரு நபருடைய உணர்வுகள், தேவைகள் எல்லாவற்றையும் நம்முடையதாக நம்முடையதாக கருதி ஒருவருக்கொருவர் அப்படி இணைந்து இருக்கிறது தான் திருமணத்தின் ஒரு பெரிய ரகசியம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். எல்லா விதத்துலையும் பாருங்க, அந்த உடன்படிக்கை நிலை நிற்கும் வரை நம்மளுடைய எல்லா பகுதிகளையும் அந்த திருமணத்துக்குள்ள கொண்டு வரணும். நமக்கும் அவங்களுக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல ம ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இல்லாதபடி நம்மளுடைய எல்லா நல் நற்பகுதிகளையும், நம்மளுடைய பலவீன பகுதிகளையும், நம்மளுடைய பலமுள்ள பகு பகுதிகளையும் எல்லாவற்றையும் திருமணத்துக்குள்ள நம்ம கொண்டு வரணும். ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கணும். ஒருத்தவங்கள்ட்ட நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் விடுறது கிடையாது. கோபமான பகுதிகளும் அழுகிற பகுதிகளும் எல்லாவற்றையும் ஏற்று ஏற்றுக்கொண்டு அந்த ஒரு சிமெண்டிங் நடக்கும் பொழுதுதான் அந்த அக்செப்டன்ஸ் வந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம வளர்ச்சிக்கு நேராக வழிநடத்தும். நான் வளர்றதுக்கு, ஏன் இந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு நீ உன்னைய கொடுக்கணும், நீங்கள் உங்களை கொடுக்கணுன்ற மாதிரி இல்லாமல் நான் இந்த குடும்பத்தை வளர்க்கிறதுக்கு நான் என்னெல்லாம் கொடுக்க போறேன், இன்னொரு நபர் வளரணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமா இருக்கணும். மேரேஜ்ல ரெண்டு பேரும் வளரணும். ஒருத்தர் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இன்னொருத்தவங்க மட்டும் வளர்றதுங்கிறது உண்மையான திருமணம் கிடையவே கிடையாது. திருமணத்துல இப்படி ஒருத்தர் ஒருத்தர் நலனை பார்த்து ஆஹ் வளரும் பொழுது அது உண்மையிலேயே தேவன் இணைத்த பந்தமாக, பிரிக்கக்கூட கூடாத பந்தமாக இருக்க முடியும். ஸோ அர்ப்பணிப்போட இணைப்பும் இருக்கிற மாதிரி நம்மளுடைய முழு ஆத்மா பலன் எல்லாவற்றையும் அந்த திருமணத்துக்கு கொடுத்து திருமணத்துக்குள் நிலைத்திருக்கும் போது நிச்சயமாகவே நல்ல ஒரு திருமணம் அமைய முடியும்.